வணக்கம் இல்லையே விஷன் நைன்டீனுக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் பணம் பார்க்குறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதும் சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குற ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பலங்கள் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் வீடியோட எண்டில் வந்து டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மகர ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபர் சனி சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்க ஸோ ரெண்டில் இருந்து அது ராகுடைய சாதத்திரமே இரண்டு மூட்டு தொடரும்போது ரகசியமாக நிறைய கழகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் வருமானம் வருமானம் இருக்கும் ஸோ நல்ல ரேட்டிப் வருமானம் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது மூன்றாம் அதிபதியான குரு குரு வந்து ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீகம் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க பெரிய லெவலில் வரணுங்கிற லெவலெலாம் நல்லாயிருக்கும் நல்ல பெயர் புகழ் வருவதற்கான வாய்ப்புகள் குழந்தைகளோட திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான ஆகும் நல்லாயிருக்கு அதற்கான முயற்சிகளும் சிறப்பாக நடப்பதற்கான அளவில் ரொம்ப நல்லாயிருக்கு இருக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா குரு வக்கரமாக இருக்கு வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோ டவுனாக நடக்கிறதுக்கான ஆய்வுகள் நிறைய இருக்குது நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதியான செவ்வாய் நான்கு பதினொன்றாம் செவ்வாய் வந்து பதினொன்றில் ஏழில் இருக்கும்போது அது ஏழு நீச்சமாக இருக்கு ஸோ அதனால் என்ன வந்து தாயார் மற்றும் மூத்த சகோதரர்கள் மனைவி மற்றும் இந்த மூன்று உறவுகளால் நமக்கு சின்ன சின்ன மனசலனங்கள் மெயினாக வந்து மனைவி வந்து சின்ன சின்ன மன காயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து மனசை வந்து எவ்வளோ ஸ்க்ராச் கொண்டு போயிடுவாங்க ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க அதுக்கப்புறம் வந்து ஐந்தாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்ரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ராசியிலே வரும்போது நிறைய அதாவது புதிய தொழில் வாய்ப்புகள் நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா போகணும் நல்ல ஒரு குழந்தைகளுக்காக ஏதாவது பெருசாக செய்யணுங்கிற எண்ணங்களாக எல்லாம் பெருசாக செய்யுங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆறாம் அதிபதியான புதன் பதினொன்று இருக்கும் பெருத்த லாபங்கள் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல மாற்றங்கள் நல்ல ஒரு முயற்சியில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி ஆன்மீக சுற்றுலாலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது பயணங்களில் வெற்றி கிடை பெறுவதற்கான ஆய்வுலாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா அது வந்து வக்கரமாக இருக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும் அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஒரு முயற்சிகளை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது பட் என்ன ஒரே குறை என்னென்னா ஏழில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் வார்த்தைகள் தாச்சும் உங்களுடைய செயல்பாடுகள் மக்கள் மனைவியோட செயல்பாடுகள் பார்ட்னருடைய செயல்பாடுகள் கொஞ்சம் மன காயங்களை கொடுத்துரும் அதே மாதிரி கஸ்டமர்ஸ் பிஸ்னஸ்ல ஒரு கஸ்டமர்ஸால் ஒரு சின்ன மன செல்வதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வேண்டிய காலகட்டங்கள் எட்டாம் அதிபதி ஸோ எட்டாம் அதிபதியான சூரியன் ஸோ எட்டாம் அதிபர் சூரியன் வந்து பதினொட்டியில் இருக்கும்போது பெரிய லாபங்கள் திடீர் லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் நல்ல ஒரு சாதாரண நினைச்சவங்க திடீர் ஒரு வருமானங்கள் வருவதற்கான ஆகிடுவோம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பதினொட்டில் இருக்கும்போது நல்ல கல்வி அறிவு மே மேல் மேலே படிக்கணும் பெரிய படிப்பு படிக்கணும் பெரிய ஒரு வளர்ச்சி வரணுங்கிறதுக்கான ஆகிடுவோம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் பத்தாம் அதிபதியான சுக்ரன் பத்தாம் அதிபதியான சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறது நல்ல பெரிய பாப்புலாரிட்டி ஆகணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ இதுவரை வந்து பார்த்தோம்னா புது பழங்கள் இப்போ பார்க்க தசாபதி பழங்கள் மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி அதனால் திடீர் அதிர்ஷ்டங்கள் விபரீத ராஜயோகங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது ஏதாச்சும் வந்து சாதாரணம் நடக்கணுன்றது திடீர்னு நடந்து அழகாக ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களையும் பெரிய ஒரு லாபங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க மகர லகனமாக இருந்து சந்திர தசாபுத்தி ஆந்திரங்கள் நடக்கிறோம் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஏற்று நல்ல லாபங்கள் உங்களுக்கு புதிய முயற்சியில் வெற்றி கிடைப்பதற்கான ஆகணும் ரொம்ப நல்லாயிருக்கு மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் உள்ள சின்ன சின்ன மனசலனங்கள் மனசாபங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறோம் மனதில் காயங்கள் இருறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்க ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அது நீச்சமாக இருக்கும் கொஞ்சம் கணவன் மணி ஒரு மட்டும் கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும் மகர லகனமாக இருந்து ராகு தேசவு ராகு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று நட்சத்திர தார பரிவர்த்தனையில் இருக்கும்போது சின்ன சின்ன கழகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுவும் பின்னாடி கழகம் பேசிப்பாங்க முன்னாடி எதுவும் பேச மாட்டோம் ஒரு குடும்பத்திலயோ குடும்பத்துலேயோ இல்லை வெளியிலேயோ வந்து சின்ன சின்ன ஒரு கழகங்கள் கொஞ்சம் வந்து புரளி பேசுகிறது மாதிரி விஷயங்கள் நடக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் லக்னமாக இருந்து குரு புத்தி அந்திரம் குரு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பழங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான் மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்திரங்கள் சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது பெருத்த லாபங்கள் இரட்டிப்பு லாபங்கள் வருவதற்கான ஆய்வுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மகர் லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்திரங்கள் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருந்து திடீர் லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான ஆயிடலாம் ரொம்ப நல்லா மகர மரலகனமாக வந்து கேது புத்தி வந்தவங்க கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் பொழுது அது சூரியனுடைய சாதத்தில் இருக்கும்போது இப்போ வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களில் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு இப்போ மகரலகனமாக இருந்தது சுக்கர புத்தி அந்த சுக்கரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதிய தொழில் வாய்ப்புகள் தருவதற்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கும் குழந்தைகள் நல்ல வெற்றிகள் நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கு ஸோ என்னை என்னை பொறுத்தவரை வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் ஒன்று ஒரு பிரார்த்தனை அவசியங்க மனதார இறைவனை பிரார்த்தனை கூட கண்டிப்பாக அடுத்த லெவல் பொழுதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் இப்போ ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து மாந்திரிகம் என்பது நல்லதாக கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம் ஸோ நிறைய பேர் வந்து வந்து இந்த பிளாக் மேஜிக்ங்கிற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப எடிக்ட் ஆகிருக்காங்க காரணம் என்னென்னா நிறைய சீரியல்ஸு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் மேஜிக்ங்கிற ஒரு விஷயத்த வந்து எல்லாேருமே மைண்டில் போட்டுக்கிட்டு எனக்கு காரியம் ஆகணும்னா இந்த மாதிரி பண்ணால் எனக்கு இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் சொல்லி போகிறாங்க ஸோ இது நல்லதாக கெட்டதானா கண்டிப்பாக கெட்டதுங்க ஏன்னா வந்து இது வந்து பிளாக் மேஜிக்ன்றது வந்து ஒருத்தனுடைய விதியை வந்து நீங்கள் வந்து ஏதோ ரூபத்தில் போய் உள்ளே அட்டாக் பண்ணி அவனுக்கு வந்து வரவிடாமல் பண்ணுறதோ இல்லை வேறு ஒரு ரூபத்தில் ஒரு மந்திரவாதியை வச்சு பண்ணுறதெல்லாம் வந்து இன்றைக்காகாமல் இன்றைக்கி அந்த மாதிரி ஆட்கள் இல்லை அது வேறு விஷயம் பியூராக வந்து இருக்கிற ஆட்கள் ரொம்ப கம்மி ஒரு அஞ்சு பர்சன்ட் இருந்தால் தெரியும் மற்றவனாக தான் ஸோ வேறு எனக்கு பர்ஃபெக்டாக தெரியும் எல்லாம் ஏமாத்திரால் தான் உள்ளே மாட்டிங்கன்னா கிடையாது லட்சக்கடைகளை ஆட்டையை போட்டுருவாங்க ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு திருட்டுத்தனமான ஒரு பிளாக் மெஜிஷியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க சின்ன சின்ன சித்து விலைகள்லாம் பண்ணுவாங்க இல்லைன்னு சொல்ல மாட்டேன் பட் இருந்தாலும் அது பண்ணலாமா பண்ணாதீங்க ஏன்னா வந்து உங்கள் விதிக்கப்பட்ட விதியை நீங்கள் அணிவிச்சு தீரணுங்கிற ஒரு கர்மாவே நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணுமே ஒழிய அந்த டைமில் போயிட்டு நான் வந்து இது பண்ண மாட்டேன் அது பண்ண மாட்டேன்னு சொன்னிங்கன்னா அது மாட்டிக்கும் ஸோ அது ஒரு விஷயம் பிளாக் மெஜிஷியன் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்கள் வழியில் வந்து அது வந்து ஒரு கர்மாவாக வந்து இணைஞ்சிரும் நீங்கள் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொருத்தனை கெடுக்கிறதுக்காக செய்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து அது ஒரு பிளாக் அது ஒரு கர்மாவாக மாறி அது உங்களுக்கு குழந்தைகளாக பேர குழந்தைகளாக வந்து உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து படுத்தி எடுத்துருங்கிறது உண்மையான விஷயம் ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் ஸோ உதாரணம் சொன்னோம்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஸோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அவர் அவர் வந்து எங்களோடய இருந்தார் நான் சொல்கிறது வந்து ஒரு மோர் தென் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அவங்க இருந்தாங்க ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண நிலையில் இருந்தார் ஒரு சைக்கிள் வச்சுட்டு தான் போவார் அவர் சின்னதாக வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்தார் ஸோ அந்த கம்பெனியில் வேலை இருக்கும்போது மாத சம்பளத்தில்லாம் வேலை பார்ப்பார் ரொம்ப ஒரு லோயர் மிடில் கிளாஸ் லெவலில் தான் இருந்தார் ஸோ அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணார்ன்னா கொஞ்சமாக அவர் சின்னதாக வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தார் அங்கே வேலை பார்த்துக்கிட்டே இங்கே வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஆர்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டைவெர்ட் பண்ணி அதை டெவலப் பண்ணார் ஸோ இதுக்கு நடுவில் இருந்து என்ன பண்ணுவார்னா இவர் வந்து ஒரு சில ஆட்களை கூப்பிட்டு வந்து இந்த எந்திரம் பண்ணி நிறைய மந்திரங்கள் உச்சாடனங்கள் இதெல்லாம் வேலையும் பார்ப்பாருங்க ஸோ இது வே வேலையெல்லாம் பார்த்து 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா நிறைய தகடுகளாக இருக்கும் நிறைய தகடுகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் பண்ணிகிட்டு இருந்தார் குரோத் இருந்ததுனா பயங்கரமான குரோத் இருந்தது க்ரோத்னா எப்படி தெரியல இருக்கும் நிறைய ஆர்டர்ஸ் அவர் ஆஃபீஸில் வேலை பார்த்த இடத்துலேருந்து இவர் வந்து அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து கன்வெர்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்தால் இந்த பக்கம் மாந்திரிக விஷயமும் பண்ணிக்கிட்டு ஆளுங்களை வச்சு பண்ணுவார் பணம் கொடுத்து ஒருத்தர் வந்து பண்ணி கொடுத்துட்டுருந்தார் அந்த மாந்திரி மன்ற ஆளை பார்த்திங்கன்னா எப்படி இருப்பீங்களா ரொம்ப கோரமாக இருப்பார் ஆள் ஸோ அப்போ அவன் எவ்வளோ காசுக்காக எவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கான்றது வந்து அவன் ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் அந்த ஆளுக்கு பார்த்திங்கன்னா மண்டேயில் வந்து ஒரு கொண்ட மாதிரி ஒரு இதே வந்துருக்கும் சதையை வந்து அப்படி மாதிரி வெளியில் வந்த மாதிரிலாம் இருக்கும் ஸோ கொஞ்சம் ஒரு மோசமான ஒரு சயின்ஸ் இது அக்கல்ட்டு சயின்ஸ்னு சொல்லுவோம் ஸோ பிளாக் மெஜிஷியன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஆள் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தார் இவருக்கு வந்து நல்ல வளர்ச்சி வளர்ச்சின்னா எப்படி சொல்கிறேன்னா ஒரு சாதாரண கம்பெனியாக தொடரணுது அதுக்கப்புறம் அது வேலையெல்லாம் விட்டுட்டார் அவர் கீழே வந்து ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க பத்து பதினஞ்சு பேர் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அதுக்கப்புறம் கார் வாங்குறாரு அதுக்கப்புறம் ஃபாரின் கண்ட்ரியோட ட டையப் போடுற அளவுக்கு வந்து இவரோட வளர்ச்சி இருந்தது பட் என்ன ஆச்சுன்னா அங்கே அவன் ஒன் டே திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தது ஒரு சின்னதாக வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்டில் உடனே உயிர் போச்சு அந்த ஆக்சிடென்டில் இறக்கணுன்னு அவசியமே கிடையாது திடீர்னு இறந்துட்டார் டோட்டல் எல்லாமே ஷடவுன் ஆயிடுச்சு டோட்டலாக ஷட் டவுன் ஆச்சு அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பெரிய கர்மா என்ன வந்ததுன்னா இவருடைய வளர்ச்சி வந்து இன்னைக்கு வந்து அந்த கம்பெனிலேருந்து ஆர்டர்ஸ்லாம் கன்வெர்ட் பண்ணி இது பண்ணார் அப்போ வந்து முதல் குழந்தை அவருக்கு ஏற்கனவே இருந்தது ரெண்டாவது குழந்தைய வந்து அதை பிறக்கும் போது அது மூளை வளர்ச்சி கூட்டியே ஒரு குழந்தையாக பிறந்துச்சு அதனால் அதுக்காக எவ்வளோ செலவு பண்ணார் அவருக்கு வேதனைன்னா அந்த குழந்தையால் ரொம்ப வேதனை இருந்தது ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க ஸோ ஏன் சொல்கிறேன்னா அந்த பிளாக் மெஜிஷனுங்கிறது வந்து உங்கள் வம்சாவழியை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இது ஸோ அவ்வளோ கஷ்டங்களை வந்து அந்த பிளாக் மியூசிஷியன் கொடுத்துரும் ஸோ அதனால் தயவு செய்து யாராச்சும் வந்து இன்றைக்கி நான் நல்லா இருக்கணும் இன்றைக்கி பணம் வரணும் எனக்கு வந்து இவன் அழியணும் இவன் கெட்டு போகணும் இந்த மாதிரிலாம் வந்து தவறான ஒரு ஒரு நெகட்டிவிட்டியாக ஒரு சில விஷயம் செய்ய போனீங்கன்னா உங்களது மகன்கள் பேர குழந்தைகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும் அதனால் வந்து தயவு செய்து அந்த விஷயங்களே போகாதீங்க அது விஷயத்துக்கு பக்கமே போகாமல் இருக்குது ரொம்ப நல்லது ஏன்னா நான் கண்ணு கேறி வந்தேன் அவங்க எவ்வளோ பெயின் தெரியுங்களா அவங்க காசு இல்லாத போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க நான் எனக்கு நல்லா தெரியும் காசு இல்லாத போதே அந்த அழகாக சைக்கிளில் போவாங்க அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூட்டரில் வச்சிருந்தாரு ஸ்கூட்டரில் அவ்வளோ சந்தோஷமாக போயிட்டு இருந்த ஃபேமிலி அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் டோட்டல் அவங்க சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு பணம் இருந்தது பட் சந்தோஷம் டோட்டலாக போயிடுச்சு அவங்க ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது ரொம்ப ஒரு கஷ்டத்தோடைய தான் இருந்தாங்க ஸோ அதுக்கப்புறம் ஒன் அப்படி வந்து அவரும் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்ததுக்கப்புறம் இந்த ஃபேமிலி வந்து டோட்டலாக வந்து ஆனது பார்க்க முடியாது அதுக்கப்புறம் டோட்டலாக அந்த கம்பெனி கம்பெனி எல்லாமே மூடுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திச்சு அதனால் வந்து தயவுசெய்து இந்த பிளாக் மெஜிஷியனுங்கிற ஒரு விஷயத்துக்கு போகவே போகாதீங்க மாந்திரிகமோ மந்திரமோ இதுக்கு என்னங்க பண்ணலாம் ஒருத்தன் என்னை ஏமாற்றிட்டான் நான் அவனுக்கு நான் திருப்பி செய்ய வேணாம்னு நீங்கள் அந்த மாதிரி போகாதீங்க உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா இறைவழியிடம் வழிபாடு பண்ணுங்கள் ஸோ வழிபாடுன்றது வந்து வந்து உங்களுக்கு எந்தவித சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது இறைவனிடம் வழிபாடு பண்ணுங்கள் ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர நல்லது வரும் நமக்கு வந்து நல்ல சந்ததிக்கணும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கணுமே ஒழிய இந்த மாதிரி வந்து ஒரு தவறான விஷயத்துக்கு கண்டிப்பாக போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்